Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை கடலில் நாட்டின் மீனவர்கள் மீன் பிடிப்பதற்குள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளை முடிந்தால் இம்முறை பெற்று காண்பிக்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கும் சவால். அனுபவம் உள்ளவர்களிடம் பொருளாதாரத்தை கையளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மீண்டும் வேண்டுகோள். 23 இந்திய மீனவர்கள் கைது.
Sri Lanka Decides.
இலங்கை கடற்பரப்பில் மீன் பிடிப்பதற்கு நாட்டின் மீனவர்களுக்குள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு பிரசார கூட்டம் இன்று மாலை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த பிரசார கூட்டம் நடைபெற்றது.
ගැහෙන රාවේ අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
අපිට අවශ්‍යයි මේ රට අලුත් දේශපාලනයක්. දකුණේ ජනතාව විශ්වාස කරන,
இந்த நாட்டிற்கு புதிய அரசியல் தேவைப்படுகிறது. தென்பகுதி மக்கள் நம்புகின்ற, கிழக்கு மக்கள் நம்புகின்ற, வடக்கு மக்கள் நம்புகின்ற அரசியல் ஒன்று எமக்கு தேவை. இல்லாவிட்டால் இந்த நாட்டில் சமாதானத்தை உருவாக்க முடியாது. முதலில் நாம் எமது நாட்டில் தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம். எதிர்கால சந்ததியினர் யுத்தம் செய்யாத நாட்டை உருவாக்க வேண்டும். இந்த சந்ததியின் பொறுப்பாக அது அமைந்துள்ளது. வடபகுதி மக்களுக்கு ஓரளவு நம்பிக்கை உள்ளது என்பதை நான் அறிவேன். எமது ஆட்சியின் கீழ் ஒவ்வொன்றாக முறையாக அந்த அவநம்பிக்கையை நாம் இல்லாத ஒழிப்போம். அனைத்து பிரஜைகளும் சுதந்திரத்தை எதிர்பார்க்கின்றனர். சுதந்திர மனோநிலை இருக்க வேண்டும். தமது மொழியில் கதைக்கும் போது, தமது கலாசாரத்தை பின்பற்றும் போது, தமது மாகாணத்தில் வாழும் போது தமக்கு சுதந்திரம் உள்ளதாக அவர்கள் உணர வேண்டும். முதலில் நீங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய சுற்றுச்சூழலை வடமாகாணத்தில் ஏற்படுத்தி கொடுப்போம். உங்களது பாரம்பரிய காணிகள் அரசாங்கத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன.
அது தொடர்பில் கவலையுள்ளது. படிப்படியாக உங்களது காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். வறுமையின் பிடியிலிருந்து இந்த நாட்டு மக்களை மீட்க வேண்டும். எமது அரசாங்கம் அதனை செய்யாவிட்டால், தற்போதுள்ள அரசாங்கம் அதனை செய்யாவிட்டால் எந்த அரசாங்கம் அதனை செய்யும்? நாம் கிராமிய வறுமையை ஒழிப்போம். இந்த யாழ்ப்பாணத்தில் செழிப்பான நிலத்துடன் போராடி செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் உள்ளனர். உங்களது செய்கைகளுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். தற்போது நாம் உரமானியத்தை 15,000 ரூபாவிலிருந்து 25,000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளோம். மேலும் நாம் விதை மானியத்தை நியாயமான விலைக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்போம். புதிய செய்கை முறைகளை ஏற்படுத்துவோம். அதேபோன்று விவசாயத்தை மேம்படுத்துவோம். மீன்பிடி தொழில் மிகவும் முக்கியமானது. நான் உங்களுக்கு ஒன்றை கூறுகின்றேன். எமது கடலில் எமது மீனவர்கள் மீன்பிடிப்பதற்கான உரிமையை நாம் உறுதிப்படுத்துவோம். எவரும் அதனை அழிப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை. கிராமிய பாடசாலைகளை மேம்படுத்த வேண்டும். பிள்ளைகள் கல்வி கற்பதற்கு உள்ள உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும். எமக்கு சீன அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளது. அடுத்த வருடம் அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் சீன அரசாங்கம் இலவச சீருடையை வழங்க உள்ளது. அது மாத்திரமல்ல, வறுமையின் அடிக்கு தள்ளப்பட்டுள்ள மாணவர்களுக்கு கல்வி வசதி அற்றுப்போயுள்ளது. அந்த மாணவர்களுக்காக முதலாம் தவணை பாடசாலை ஜனவரி மாதம் 27ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. அதற்கு முன்னதாக அப்பியாச கொப்பிகளை கொள்வனவு செய்ய, பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்ய அரசாங்கம் அனைத்து மாணவர்களுக்கும் கொடுப்பனவு ஒன்றை வழங்கும். யுத்தத்திற்கு பின்னர் படிப்படியாக வடபகுதி போதைப் பொருளில் சிக்கி வருவதை நாம் அறிவோம். இந்த சமூகத்தில் கேரள கஞ்சா வியாபித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளம் சந்ததியினர் இதில் சிக்கி வருகின்றனர். போதைப் பொருள் அதிகளவில் வியாபித்துள்ளது. நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், இந்த யாழ்ப்பாணத்தையும் நாட்டையும் போதைப் பொருளிலிருந்து மீட்போம். எமது நாட்டில் போதைப் பொருள் வர்த்தகத்தின் பின்னணியில் அரசியல்வாதிகள் இருப்பதை நாம் அறிவோம். அதற்கு அவர்களே பாதுகாப்பு வழங்குகின்றனர். இதனை தடுத்து எமது பிள்ளைகள் போதைப் பொருளுக்கு இரையாவதை நாம் நிறுத்துவோம். வீழ்ச்சி அடைந்துள்ள எமது பொருளாதாரத்தை படிப்படியாக கட்டியெழுப்ப வேண்டும். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை உள்ளது. அது தற்போது மூடப்பட்டுள்ளது. எமது பொஸ்பேட் வளத்தை பயன்படுத்தி உரத்தை உற்பத்தி செய்வதற்கு நாம் திட்டம் வகுத்துள்ளோம். ஆனால் சல்பியூரிக் அமிலம் முக்கியமானது. அந்த ரசாயன பொருளை உற்பத்தி செய்வதற்காக புதிய தொழிற்சாலையாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலையை நாம் ஆரம்பிப்போம். சீமெந்து தொழிற்சாலையையும் நாம் ஆரம்பிப்போம். வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலையை புதிய தொழில்நுட்பத்துடன் புதிய தொழிற்சாலையாக மாற்றி அமைப்போம். நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து அந்த இரண்டு கட்சிகளுக்கும் சவால் விடுக்கின்றேன். முன்னாள் ஜனாதிபதியின் கட்சிக்கும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவரின் கட்சிக்கும் சவால் விடுக்கின்றேன். இந்த யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி தேர்தலில் பெற்றுக்கொண்ட வாக்குகளில் அரைவாசியை மீண்டும் பெற்று காண்பியுங்கள். அரைவாசி. நாம் மக்களை வீழ்த்தியதாக கூறுகின்றனர். அவர்களே பொது தேர்தல் மேடைகளில் மக்களை வீழ்த்துகின்றனர்.
පුළුවන් නම් මේ යාපනයේ ජනාධිපති ඡන්දෙට ගත්තු ඡන්ද වලින් භාගයක් අරන් පෙන්නන භාගයක් ඒගොල්ලෝ වේදිකාවේ කියන අපිව වට්ටනවා කියලා. හැබැයි මහ ඡන්දෙදී ඒගොල්ලෝ ජනතාව වට්ටනවා.
நான் எல்லா கட்சியும் எல்லா அரசாங்கத்திலும் அமைச்சராகவே இருந்திருக்கின்றேன். அதனால் நாளைக்கு அனுரட ஆட்சியிலையும் நான் அமைச்சராகத்தான் வரப்போகின்றேன். அதனால் எனக்கு வாக்களிங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு விடயத்தை நாங்க சொல்றோம், no chance, very sorry, very சாரின்னு தான் சொல்லுது. இன்னும் ஒருவர் சொல்லி கொண்டு போறாரு, கடந்த காலங்களில் நான் கொழும்பை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியல்வாதி, பெரிய சட்டத்தரணி, ஜனாதிபதி சட்டத்தரணி. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நான் அடுத்த அனுரட ஆட்சியிலையும் கூட நான் தான் வெளிநாட்டு அமைச்சராக இருக்க போகின்றேன். அனுர என்னிடம் நீதி அமைச்சராக வரும்படி கேட்டார். அதனால் வேண்டி நாளைக்கு நாங்கள் இந்த இவர்களோடு சேர்ந்து கொண்டு தான் நாங்கள் செய்ய போகின்றோம் என்று கூறி, அதனால் வேண்டி அனுரைக்கு வாக்களித்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வாக்களித்தாலும் பரவாயில்லை, ரெண்டும் ஒன்று தான். அதனால வேண்டி அனுரைக்கு வாக்களிக்க வேண்டியதில்லை, எங்களுக்கு வாக்களிங்க என்று கேட்கிறான். எந்த அளவுக்கு கேடு கெட்ட நிலைக்கு இந்த என்ன ஜனாதிபதி சட்டத்தரணிகள் தள்ளப்பட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இந்த நாட்டுல தமிழ் மக்களுடைய பாரம்பரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கௌரவத்தை கொண்டு வந்த கட்சி தமிழரசு கட்சி, இன்னைக்கு அது அச்சியும் தெரியாது போயிருக்கின்றது. மக்கள் யோசிக்கின்றார்கள், இந்த பிரதிநிதிகளுக்கு பின்னால் இனி போவது பிரயோஜனம் இல்லை.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தேர்தல் பிரசார கூட்டம் கொட்டகல்லியில் இன்று நடைபெற்றது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற பிரசார கூட்டத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், வேட்பாளர்களான மருதுபாண்டி ராமேஸ்வரன், AP Sakthivel உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
පාර්ලිමේන්තුව මේ පාර්ලිමේන්තුව හොර ගුහාවක්.
பாராளுமன்றம் திருடர்களின் குகையாம்.
කොච්චර හොඳද? මේ හොරු ඉන්න පාර්ලිමේන්තුව ඒගොල්ලෝම අල්ලන්න කියලා පඩින සම්මත.
பாராளுமன்றத்தில் ஊழலுக்கு எதிரான சட்டம் நிறைவேற்றப்பட்டது. திருடர்கள் உள்ள பாராளுமன்றத்தில் அவர்களை பிடிப்பதற்கு சட்டம் நிறைவேற்றப்பட்டமை எவ்வளவு சிறந்த விடயம்.
අල්ලන්න කියලා පඩින සම්මත. ජීවන වියදම් පුළුවන් දෙයකට පාලනය කරන්න.
வாழ்க்கை செலவினை கட்டுப்படுத்த முடியுமா?
ජීවන වියදම් පුළුවන් දෙයකට පාලනය කරන්න.
ஒரு மாதத்தில் சிறந்த முடிவுகள் வெளியாகியுள்ளன.
මාසෙකින් හොඳ ප්‍රතිඵල පෙන්නලා තියෙනවා නේද?
இன்னும் சில காலம் செல்லும் போது என்ன நடக்கும் என்று புதிதாக சொல்ல வேண்டுமா?
තව කල් යනකොට මොකද්ද වෙන්නේ? අලුතෙන් කියන්න ඕනේද? හා? ඔව් ඉතින් එමෙන් මතක තියාගන්න ලංකාවේ කිකිලියෝ ඔක්කොම මාලිමාවට විරුද්ධයි. ඒකයි වැඩි කරන්නේ. හරි ප්‍රශ්න මගෙන් අහන්න. පඩි වැඩි කරනවා කිව්වා. දැන් අපි 1000 ඉඳන් ප්‍රශ්න මගෙන් අහන්න.
இலங்கையில் உள்ள கோழிகள் அனைத்தும் திசை காட்டிக்கு எதிராக உள்ளது என நினைவில் கொள்ளுங்கள்.
පඩි වැඩි කරනවා කිව්වා. දැන් අපි 1000 ඉඳන් වැඩි කරමු.
அதனாலேயே விலையை அதிகரித்துள்ளனர்.
ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ අපේ එන කණ්ඩායම තමයි ඉස්සෙල්ලාම කියන්නේ නීතිය සම්මත කරන්න පඩි වැඩි කරන්න.
சரியான கேள்வியை என்னிடம் வினவுகின்றீர்கள். சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறினர். 1000-இலிருந்து மேலும் 350 ரூபாய் அதிகரிக்கும் போது 100க்கு 35 வீதமாகும்.
ඒකයි අපි කියන්නේ
அவர்கள் 2000 ரூபாய் வாக்குவதாக கூறினர். தயவு செய்து 2000 ரூபாவாக உயர்த்துங்கள். நாம் ஆதரவு வழங்குகின்றோம். அடுத்த பாராளுமன்றத்திற்கு வரும் எமது குழுவினர் சம்பளத்தை அதிகரிக்குமாறு கோரி சட்டத்தை இயற்றுவார்கள். எனவே பொருளாதாரம் தொடர்பில் தெரிந்தவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதனாலேயே ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்தும் மறுபக்கம் சிலிண்டரில் இருந்தும் அதிக எண்ணிக்கையில் வேட்பாளர்களை அனுப்ப வேண்டும் என்று கூறுகின்றோம். இல்லை என்றால் முட்டையின் விலை 1000 ரூபாவாக மாறும்.
රුපියල් 1000යි.
நீங்க எங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறது வெறுமனே சலுகை அரசியல் செஞ்சு வாக்குகளை சேகரிச்சு பாராளுமன்றத்துக்கு போய் சம்பளத்தை வாங்கிட்டு பேசாம இருக்கிறதுக்காண்டி இல்ல. நீங்க வந்து எங்களுக்கு வாக்களிச்ச காரணம், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் என்கிற ஒரு ஸ்தாபனத்துக்கு அங்கீகாரம் கொடுத்த காரணம், ஜீவன் தொண்டமான பாராளுமன்றம் அனுப்பின காரணம், மக்களுக்கு நிரந்தர தீர்வுகளை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு, மக்களை சரியான வழியில கொண்டு போறதுக்கு. நுவரேலியா மாவட்டத்தில் 308 வேட்பாளர்கள், 30 கட்சிகள், நிறைய பேர் வந்து சேவை செய்யறதுக்கு பாராளுமன்ற தேர்தல் கேட்கல. சுயநலமா அரசியல் சுயநலத்துக்கு கைக்கூலிகளா வேலை செஞ்சு வாக்குகளை சிதறடிக்க தான் வந்திருக்காங்களே தவிர வேற எந்த காரணத்தினாலையும் கிடையாது.
இதே ஜனாதிபதி அவர்கள் பிரதம மந்திரியா இருந்த காலத்திலையும் தான் நமக்கு எதிராக நிறைய கட்சிகள் அரசாங்கத்தோட இருந்தாங்க. கேட்டா நீங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்க மாற்றங்கள் கொண்டாடுறேன்னாங்க. அப்ப அவர் பிரதம மந்திரியா இருந்தார், இப்ப ஜனாதிபதியா இருக்கிறாரு. அப்ப 50 ரூபா வாங்கி கொடுக்க முடியல. ஆனா இப்ப 350 ரூபா கூட்டி வாங்கியிருக்கோம்னா திறமை யார் விட்டு? காங்கிரஸ் விட்டு. இந்த நாட்டுல யாரு ஜனாதிபதி வந்தாலும் சரி, யாரு பிரதம மந்திரி வந்தாலும் வேலை செய்ய தெரிஞ்சவங்க காங்கிரஸ்ல மாத்திரமே தான் இருக்கிறாங்க.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சலுகைகளுக்காக காட்டிக் கொடுக்கவில்லை என கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மீரிகமவில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார்.
අපි වරදාන වරප්‍රසාද වලට
நாம் எமது கட்சிக் கொள்கையை எந்தவொரு சிறப்புரிமைகளுக்கோ அல்லது எந்தவொரு நிவாரணத்திற்கோ விட்டுக் கொடுக்கவில்லை. நாம் ஓரிடத்தில் மாத்திரமே இருந்தோம். அதனால் இலங்கையில் எந்த இடத்திற்கு சென்றாலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் தொடர்புடைய பலரும் பிரிந்து சென்ற பலரும் இன்று எம்முடன் மீண்டும் கைகோர்த்துள்ளனர். கடந்த காலங்களில் நடைபெற்ற சில தேர்தல்களுள் தற்போது ஒரு மாத இடைவெளியில் சில தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. LPTA தேர்தல், ஜனாதிபதி தேர்தலும் அவற்றுள் உள்ளடங்கும். கட்சி என்ற ரீதியில் எமக்கு மறுமலர்ச்சி உள்ளது. ஆனால் மறுபுறம் வாக்களிக்க வருவோரின் எண்ணிக்கையும் குறைந்து வருவதாக தெரிகிறது. அரசாங்கம் பாரியதொரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி ஆட்சிக்குள் வந்தது. அதனாலேயே அதிகம் பொய் கூறியவர் ஜனாதிபதி என கூறுகின்றேன். வாய்க்கு வந்தபடி பொய்களை கூறினார். பிரசாரத்திற்கு செல்லும் வழியில் வீடொன்றை அல்லது ஹோட்டல் ஒன்றை பார்வையிடும் போது ராஜபக்சவினர் அல்லது அரசியல்வாதி ஒருவரால் கட்டிய ஹோட்டல் என்று கூறுவார். அதன் மூலம் குரோதம் ஏற்படுகிறது. இன்று மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அரசாங்கம் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கியுள்ளது.
පෙරමුණ ප්‍රමුඛ ආණ්ඩුව ලොකු අපහසුතාවයකට පත් වෙලා.
மக்களின் பணத்தை முறையாக பயன்படுத்தக்கூடிய திருடர்கள் அல்லாத குழு ஒன்றை பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் சந்திப்பு கிருளுப்பனையில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் இந்த மக்கள் சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
මෙතෙක් කල් තිබ්බ පාර්ලිමේන්තුව
பெயரை ஞாபகப்படுத்தும் போதும் தியவன்ன ஓயாவை பார்வையிடும் போதும் திருடர்களின் குகை என்றே நினைத்திருந்தீர்கள்.
දියවන්නාව දිහා
அதுதான் உண்மை. நாம் அதனை மாற்ற வேண்டும். பாராளுமன்றம் என்பது ஒரு பிரதான இடமாகும். மீ உயரிய பாராளுமன்றத்திலேயே சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் இருக்கிறது. பாராளுமன்றத்தில் நிதி அதிகாரமும் காணப்படுகிறது. வரவு செலவு திட்டத்தினை சமர்ப்பிப்பதற்கும் வரவு செலவு திட்டத்தினை கட்டுப்படுத்துவதற்கும் பணம் செலவழியும் விதத்தினை குறைப்பதற்கும் அதிகாரம் இருக்கின்றது. இவை அனைத்தையும் திருடர்களிடம் கையளித்தால் மக்களுக்கான தீர்மானங்களை பெற்றுக் கொடுப்பார்கள் என எம்மால் நம்பிக்கை வைக்க முடியாது. அதனாலேயே கொள்கையை மதித்து நீதியை மதித்து மக்களின் பணத்தை சரியாக கையாளக்கூடிய திருடர்களற்ற குழுவின் மூலம் இந்த பாராளுமன்றத்தை நிரப்புவோம் என கூறுகிறோம். அவ்வாறானவர்களையே நாம் தேசிய மக்கள் சக்தியின் பட்டியலில் உள்ளடக்கியுள்ளோம்.
අපි ඉදිරිපත් කර.
පුළුවන්.
මෙච්චර කල් තිබිච්ච දේශපාලන සංස්කෘතියේ.
இவ்வளவு காலமும் காணப்பட்ட அரசியல் கலாசாரம் ரவுடிகளை சுற்றி வைத்துக் கொண்டிருந்தனர், நடித்துக் கொண்டிருந்தனர். இந்த நடிகர்கள் எங்களுக்கு வாழ்க்கையில் பாதிப்பினை ஏற்படுத்தி இருந்தனர். தம்மை சுற்றி ரவுடிகளை வைத்துக் கொண்டு பாதாள உலக குழுவினரை போல செயற்பட்டனர். அவர்களே போதைப் பொருட்களை வைத்துக் கொண்டு செயற்பட்டனர். பெற்றோர்கள் அவர்களுக்கு முன்பாக பணிந்து கதைக்கும் போது அவர்களுடைய பிள்ளைகள் இவ்வாறுதான் அரசியல்வாதிகளுக்கு முன்பாக நடக்க வேண்டும் போல என நினைத்தனர். ஆனால் அந்த வரலாறு மாற்றப்பட்டுள்ளது. ஹரணி தோழி என அழைக்கும் போது, அனுர சகோதரரை தோழர் என கூறும்போது அடுத்த தலைமுறை எவ்வாறு நடக்க வேண்டும்?
சீ ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த மேலும் 23 மீனவர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களின் எண்ணிக்கை 495 பதிவாகியுள்ளது. சீ ஆஃப் sri Lanka எமது கடல், எமது உயிருக்கு மேலாக பாதுகாக்க வேண்டிய இயற்கையின் அருங்கொடை. எமது நாட்டை விட 8 மடங்கு பெரிய இந்த கடற்பரப்பு நாட்டின் பொருளாதாரத்திற்கு மாத்திரமல்ல, தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதிலும் முக்கியத்துவம் பெறுகின்றது. எனினும் எமது கடற்பரப்பினுள் தொடர்ச்சியாக அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்கள் எமது கடல் வளத்தை அழித்து வருகின்றனர். 3 தசாப்த யுத்தத்தின் பின்னர் வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வடமாகாண மீனவர்கள் இந்திய மீனவர்களின் அத்துமீறல்களால் நாளாந்தம் சவாலை எதிர்கொள்கின்றனர். இதனை தடுக்க கோரி வடமாகாண மீனவர்கள் எத்தனையோ போராட்டங்களை நடத்தினாலும் அவை அனைத்தும் செவிடன் காதில் ஊதிய சங்காகவே இன்றும் உள்ளது. போராட்டம் நடைபெற்ற சந்தர்ப்பங்களிலெல்லாம் அதிகாரத்தில் இருந்தவர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்று எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். எனினும் இன்று வரை இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாமற் போயுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கு தாமதமாகும் ஒவ்வொரு நாளிலும் அவர்களது இழுவை மடி படகுகளால் எமது சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்கு மதிப்பிட முடியாத அளவு பாதிப்பு ஏற்படுகின்றது. இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தொடர்பிலான அதிகாரிகள் மட்ட 6வது கூட்டு பணிக்குழு கூட்டம் கொழும்பில் கடந்த மாதம் 29ஆம் தேதி நடைபெற்றது. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய செயற்பாடுகள் தொடர்பில் இதன்போது இந்திய அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு 2 வாரங்கள் கூட கடக்காத நிலையில் மீண்டும் இந்திய மீனவர்கள் எமது கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த 23 இந்திய மீனவர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் 3 படகுகளுடன் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்தார். தொப்புள் கொடி உறவுகள் என இலங்கை மீனவர்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் இந்திய மீனவர்கள் எமது மீனவர்களின் அடிவயிற்றில் கை வைப்பதை எவ்வாறு நியாயப்படுத்த முடியும்? இலங்கையின் கடலுக்குள் தயக்கமின்றி நுழையும் தமது மீனவர்களை தடுக்காத இந்தியா தனது கடற்பரப்பிற்குள் பிற நாடுகளின் மீனவர்கள் சுதந்திரமாக மீன்பிடியில் ஈடுபட அனுமதிக்குமா? இல்லை. காரணம், ஒரு நாட்டின் நிலப்பரப்பை போன்றே கடற்பரப்பும் அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு இன்றியமையாதது. இலங்கை மீனவர்களின் நிலைமையை சற்றும் பொருட்படுத்தாமல் எமது கடல் வளத்தை கபளீகரம் செய்யும் தமிழக மீனவர்கள் கைது நடவடிக்கைகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்வதில் உள்ள நியாயம் என்ன? எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் இன்று கைது செய்யப்பட்ட 23 மீனவர்களையும் அவர்களது விசை படகுகளையும் விடுவிக்க இந்திய மத்திய அரசாங்கமும் தமிழக மாநில அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவ சங்க ஆலோசனைக் கூட்டத்தில் இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
காலவரற்ற வேலைநிறுத்த போராட்டம் ராமேஸ்வரம் மீனவர்கள் அறிவிச்சிருக்கோம். ஏற்கனவே கடந்த 23ஆம் தேதி 2 விசைப்படகு, அதுல 16 மீனவர்கள் இன்னைக்கு சிறையில சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே 80க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட படகுகள் வந்து இலங்கையில் இருக்கு. மத்திய அரசாங்கம் உடனடியாக மீனவர்களும் ஒரு இந்தியன் தான் அப்படின்னு சொல்ற நோக்கத்தோட இலங்கையில் உள்ள மீனவர்களையும் படகுகளை விடுதலை செய்யக்கூடிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கை இருக்கு.
இது தொடர்கதையா இருக்கு. உடனே மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுத்து இந்த படகுறை மீனவர்களை விடுவிக்கணும்.
இலங்கை கடலுக்குள் பிரவேசித்து இழுவை மடி தொழில் செய்வதை இந்திய மீனவர்கள் தவிர்ப்பதே இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான ஒரே வழிமுறையாகும்.
2009இலிருந்து இன்று வரை இந்த இந்திய படகுகளினால் அத்துமீறி இலங்கை கடற்பகுதியிலே வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் அழித்து எங்களை கடற்றொழிலை விட்டு அந்நியப்படுத்துகிற செயலை செய்கின்றார்கள். அதிகப்படியான எங்களுடைய தொழில் உபகரணங்கள் இந்திய படகுகளினால் அள்ளி செல்லப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்திய மீனவர்கள் இலங்கைக்குள்ளே அத்துமீறி சட்டவிரோத தொழிலிலே வரும்போது இலங்கை கடற்படை கைது செய்யும் போது மனிதாபிமானத்தோடு படகுடன் விடுதலை செய்யுங்கள் என்று அந்த முதலமைச்சருக்கு வடமாகாணத்தில் இருக்கிற 2 மீனவர்களை 6 மாசமாக தடுத்து வைத்திருக்கிறீர்கள். இதுல என்ன நியாயம் இருக்கு? இலங்கைக்கு வந்து மனிதாபிமானம் பற்றி போதிக்கின்ற இந்திய மீன்வளத்துறை அதிகாரிகளே, நீங்கள் இதுக்குரிய பதிலை சொல்லுங்கள்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஊழலற்ற தகமையான நபர்களை தெரிவு செய்யுமாறு சிவில் செயற்பாட்டாளர்கள் சிலர் இன்று அமைதியான முறையில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
நிமிரிகஸ்காய நகரில் 318வது நாளாக இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. நாட்டில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகளுக்கு நியாயம் கோரி 2 வருடங்களுக்கு மேலாக திமிரிகஸ்காய பகுதியில் எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
செய்திகள் தொடர்கின்றன. பொதுத் தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் நாளை நள்ளிரவோடு முடிவுக்கு வருகின்றது. இன்றும் அரசியல் கட்சிகள் இறுதிக்கட்ட பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்தன.
නොවැම්බර් 14 මේ වැඩ ඉවර වෙන්නේ නැහැ. අපේ අර
நவம்பர் 14 இந்த வேலை திட்டம் நிறைவடைய போவதில்லை. நாம் கோருகின்ற அழகான வாழ்க்கை, நன்றாக சுவாசிக்கக்கூடிய, பாதுகாப்பாக இருக்கக்கூடிய வீதிகள், அழகான வீடுகள் அல்லவா அவசியம். நாம் சுதந்திரமாக புத்தகங்கள் வாசிக்கக்கூடிய, மாலையில் திரைப்படம் ஒன்றை பார்த்து பிள்ளைகள் குடும்பத்துடன் சுற்றுலா சென்று மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அழகான வாழ்க்கை எமக்கு உரிமையானது. தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து அழகான வாழ்க்கை ஒன்று அமைக்க முடியும். எமக்கு இதனை செய்ய முடியும்.
පුළුවන්.
அனுரகுமார திசாநாயக்கர் அரசுக்கு ஒரு சவால் விடுக்கக்கூடிய வகையில் எமது தீர்வு திட்டத்தை முன்னகர்த்தி செல்வதற்காக வலுவான ஒரு சக்தியாக தமிழரசு கட்சி பாராளுமன்ற திகழ வேண்டும். அந்த பாராளுமன்றத்தில் வலுவான சக்தியாக திகழ்வதற்கு தமிழ் மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அது வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும்.
வாக்களிக்க முன்
தமிழ் மக்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு கட்டாயம் வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையிலே அரசாங்கம் இனவாத போக்கிலே போய்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனியாக 2 அங்கத்தவர் இங்கு ஒரு அங்கத்தவர் இன்னொரு கட்சியில் இப்படியாக வருவார்களாக இருந்தால் இதை மிக இலகுவாக இந்த அரசும் கையாண்டுவிடும்.
வாக்களிக்க முன்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே முன்னிலை வகித்துக் கொண்டிருப்பது தமிழ் தேசிய அரசியல் கட்சி தான். அதில் இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழர் விடுதலை கூட்டணியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் என்ற ஒரு வரலாறு இருக்கின்றது. ஆகவே அந்த வரலாறு தான் இந்த முறை தேர்தலிலும் நான் நினைக்கின்றேன் நிச்சயமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய வாக்குகளை பெறக்கூடிய ஒரு கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கின்றது.
வாக்களிக்க முன்.
நீங்கள் தயவு செய்து திடமாக இருக்க வேண்டும். இந்த முறை தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தமிழ் பிரதிநிதிகள் பாராளுமன்றத்துக்கு போனால் மட்டுமே உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் கேட்கலாம். நம்ம வந்து துணிஞ்சு கேட்கிறோம்னா நாங்கள் ஊழல் செய்யலை, எங்களுக்கு பார் கிடையாது, பார் எதுக்குறோம். ஆகவே தான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து இன்னைக்கு வாக்கு கேட்கிறோம்.
வாக்களிக்க முன்.
தமிழ் மக்களுக்கென்று பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தமிழ் கட்சியின் அவசியத்தை கொழும்பு வாழ் மக்கள் உணர்ந்துள்ளார்கள். அந்த உணர்வின் காரணமாகத்தான் தமிழ் கட்சியான ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இன்று கொழும்பு நகரில் வந்திருக்கின்றது.
வாக்களிக்க முன்.
ஒன்றாக பயணிப்பதற்கு எங்களுடன் இணைய வேண்டும். ஆனால் இந்த தேசியத்தை சிதைக்க அழிக்க வந்திருக்கும் இந்த கோடாரி கம்புகள் அங்கு இருக்கும் வரை ஒற்றுமை என்பது வராது.
வாக்களிக்க முன்.
MEPக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தொன்று மக்கள் மத்தியிலே இருக்கின்றது என்பதை மறுப்பதற்கில்லை. அதற்கு காரணம் எங்களுடைய கட்சிகள் பிளவடைந்ததும், ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கொள்கையை கொண்டிருப்பதும், ஒவ்வொரு கட்சிகளும் ஒன்றாக செயல்படாததும் தான் முக்கியமான காரணம்.
வாக்களிக்க முன்.
5 வருஷத்துல மலையத்துல பல மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்தலாம். ஆனா அதனை நிரூபித்து காட்டியிருக்கோம். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலே திரு திகாம்பரம் அவர்கள் தலைமையிலே மலையத்திலே மாற்றம் அல்ல, மலையத்திலே முன்னேற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். இப்பதான் எல்லாரும் மாற்றம் மாற்றம்னு வர்றாங்க. ஐயா, நாங்க மலையத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி முடிச்சு விட்டோம்.
வாக்களிக்க முன்.
30 வருஷம் தொடர்ச்சியாக நாடாளுமன்றம் போய் வந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்டு போய் வந்த ஒரு தமிழ் உறுப்பினர் என்றால் அது டக்ளஸ் தேவானந்தா தான் ஒழிய வேறு யாரும் இல்லை. அப்ப நான் ஒரு 4-5 ஆசனங்களை எதிர்பார்க்கிறேன் இந்த முறை தேர்தலில் 4-5 ஆசனங்கள். அப்ப என்னோட தேசிய நல்லிணக்கம் காரணமாக எல்லாத்தையும் தென்னிலங்கை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் மறுக்காது.
வாக்களிக்க முன்.
புதிய ஜனாதிபதியின் கீழ் இன்று பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்றது. அதிலே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நுவரெலியா மாவட்டத்திலே ஐக்கிய தேசிய சின்னமான யானை சின்னத்திலே கேட்கின்றோம். வீடமைப்பு பிரச்சனை இருக்கின்ற பொழுது ஜீவன் தொண்டமான் அவர்கள் அமைச்சரவையிலே ஜனாதிபதியுடன் பேசிய பொழுது 10 பேஜஸ் கொடுப்பதற்கு 4 பில்லியன் ரூபாய் காசை ஒதுக்கி கொடுத்தவர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். காங்கிரஸை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், எந்த தேர்தலாக இருந்தாலும் நீங்கள் தான் எங்களது செயற்பாட்டாளர்கள், எங்களது வெற்றியிலே பங்காளர்கள் நீங்கள். எப்போதுமே எங்களுக்கு தெரியும், உறுதுணையா காங்கிரசுக்கு சோதனை வந்த காலங்கள் எல்லாம் நீங்கள் எங்களோடு இருந்திருக்கின்றீர்கள். அதுதான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்.
தமிழகத்திலிருந்து சட்டவிரோதமாக படகு மூலம் நாட்டிற்கு வருகை தந்த 9 இலங்கை பிரஜைகள் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இரண்டு குடும்பங்களை சேர்ந்த 2 ஆண்களும் 3 பெண்களும் 4 சிறுவர்களுமே கைது செய்யப்பட்டுள்ளதாக நெடுந்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை, முல்லைத்தீவு, மன்னார் பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். எரிபொருள் பற்றாக்குறையினால் படகு இயங்காமல் இருந்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நிலுவை வரியை செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களுக்கு அதனை செலுத்துவதற்கான இறுதி அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நிலுவைத் தொகையை செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்கள் எதிர்வரும் 30ஆம் தேதிக்குள் அதனை செலுத்த வேண்டும் என கலால் வரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சுமார் 10 நிறுவனங்கள் நிலுவை வரியை செலுத்த வேண்டியுள்ளன. இதுவரை செலுத்தப்படாத வரித்தொகை 8.5 பில்லியன் ரூபாய் என கலால் வரி திணைக்களம் தெரிவிக்கின்றது. 2023 2024 ஆண்டுக்கான மதுபான உற்பத்தியாளர்களிடமிருந்து அறவிடப்பட வேண்டிய வரி நிலுவைத் தொகை மாத்திரம் சுமார் 1.8 பில்லியன் ரூபாவாகும். இதேவேளை இம்மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னர் நிலுவைத் தொகையை செலுத்தாதவர்கள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக கலால் வரி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அருகம்பை பகுதியின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா இன்று சென்றிருந்தார்.
அருகம்பை பாதுகாப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக பாதுகாப்பு செயலாளர் இன்று கிழக்கு மாகாணத்திற்கு சென்றிருந்தார். பிரதேச ராணுவ மற்றும் போலீஸ் அதிகாரிகள் தற்போதைய பாதுகாப்பு திட்டம் தொடர்பில் பாதுகாப்பு செயலாளருக்கு தெளிவுபடுத்தியதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்தது. அருகம்பை உள்ளிட்ட சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடங்களில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
அந்த தகவலோடு நியூஸ் ஃபர்ஸ்டின் 10 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம்.